அன்பிற்கினிய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மதுரை ஜோ ரியல்டார்ஸின் ஜோதி பாசு. இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடு நம்ம மதுரை பொதும்பு. பொதும்புல, அதாவது நம்ம சிக்கந்தர் சாவடி அடுத்து அமைஞ்சிருக்க மதுரை பொதும்புல மெயின் ரோட்ல இருந்து ஒரு எண்ணூறு மீட்டர் தொலைவில் அருமையாக தெற்கு பார்த்த மனையில கிழக்கு பார்த்த தலைவாசலோட கட்டியமைக்கப்பட்டிருக்கு. இந்த வீடு பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது அடி ரோட்டு மேலே இந்த வீடு கட்டியமைக்கப்பட்டிருக்கு. இந்த வீட்டோட முன்பக்க எழில் தோற்றத்தை தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த வீடு பார்த்தீங்கன்னா முப்பது அடி ரோட்டு மேலே தெற்கு பார்த்த மனையில், ஆனால் கிழக்கு பார்த்த தலைவாசலோட கட்டியமைச்சிருக்காங்க. இந்த வீட்டோட முன்பக்க எழில் தோற்றத்தை பாருங்க. அது போக முன்னாடி ஒரு பிரம்மாண்டமான ஒரு எம்எஸ் கேட் கொடுத்துருக்காங்க. இப்போ வாங்க நம்ம இந்த கேட்டை ஓப்பன் பண்ணி இந்த வீட்டோட பார்க்கிங் ஸ்பேஸ் பார்த்துருவோம். இப்போ நம்ம கேட் ஓப்பன் பண்ணியாச்சு. வாங்க இந்த பார்க்கிங் ஸ்பேஸ் பாருங்கள். இந்த வீட்டில் கொஞ்சம் ஃபினிஷிங் ஒர்க்லாம் நடந்துக்கிட்டு இருக்கிறதுனால அங்கங்கே கொஞ்சம் ஜாமான்லாம் கிடக்கும். அதனால கொஞ்சம் வீடியோ பார்க்குற நண்பர்கள் பொறுத்துக்கோங்க. இப்போ பார்க்கிங்கில் பாருங்கள், தளத்தில் பிளாட்ஃபார்ம் டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. நல்லா கிரிப்பாக அருமையாக இந்த டைல்ஸ் அமைச்சு கொடுத்துருக்காங்க. அடுத்து வாலில் ஃபுல்லாமே ரைட் சைட்லேயும் லெஃப்ட் சைட்லேயுமே வாலில் டைல்ஸ் ரைஸ் பண்ணியிருக்காங்க. மாடிப்படி கீழே நம்ம இன்வெர்டர் யூசேஜுக்கு இடம் இருக்குது. அடுத்து தலைவாசல் பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்த மனையில், சாரி தெற்கு பார்த்த மனையில் கிழக்கு பார்த்த தலைவாசலோட கட்டி அமைக்கப்பட்டிருக்கு. இப்போ நம்ம அந்த தலைவாசல் பார்க்குறோம். அடுத்து லெஃப்டில் பார்த்தீங்கன்னா இபி மீட்ரு பாக்ஸு அந்த கேபினட் பார்க்குறோம். இப்போ இது வெல் பாலிஷோட ஒரு தலைவாசல் டோர் பார்த்துட்டோம். அடுத்ததாக இப்போ நம்ம இந்த வீட்டோட லிவிங் ஹால் ஏரியாவுக்கு தான் வந்திருக்கோம். லிவிங் ஹாலில் தளத்தில் கொடுத்துருக்க டைல்ஸ் கலரை பார்க்குறதுக்கு முந்தி லிவிங் ஹாலோட ஸ்பேஸை பாருங்கள். எவ்வளோ ஒரு நீளமான ஸ்பேசியஸான ஒரு லிவிங் ஹால் கொடுத்துருக்காங்கன்னு. மேலே ஃபால் சீலிங் வித்து கலரோட அங்கனங்கன ஸ்பாட் லைட் கொடுத்து சீலிங்கை அழகுபடுத்தியிருக்காங்க பாருங்கள். அது போக எவ்வளோ ஸ்பேஸ் இருக்குன்னு பாருங்கள். நான் அதுக்கு தான் வீடியோ பெரும்போது பார்த்தீங்கன்னா நான் வீடியோ தளத்தெல்லாம் காட்டுறதெல்லாம் வந்து பார்க்கணும். உங்களோட ஸ்பேஸ் பார்த்துக்கிறதுக்காக தான் உங்களுக்கு காட்டுவேன் பாருங்கள். அடுத்து இந்த வீட்டோட ஹாலில் அமைஞ்சிருக்க மல்டிமீடியா டிவி யூனிட்டை தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம் பாருங்கள். மல்டிமீடியா டிவி யூனிட் சிறப்பாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. நல்லா நிறைய ஸ்டோரேஜ் பாயிண்ட்ஸ் எல்லாம் இருக்குது. வித் கிளாஸோட இந்த டிவி யூனிட் அமைஞ்சிருக்கு. அடுத்து இந்த ஹாலில் நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா இந்த ஹாலில் வெளிச்சத்துக்கும் காத்தோட்டத்துக்கும் ஜன்னல் வசதி கொடுத்துருக்காங்க. அடுத்து நான் ஏற்க இப்போ சொல்ல வரேன், தளத்தில் பார்த்தீங்கன்னா நாலுக்கு ரெண்டு வெர்டிபிள் டைல்ஸு. அதே மாதிரி பாருங்கள், அந்த பக்கம் ஆப்போசிட் வால்லையும் அங்கே ஒரு இந்த ஹாலில் ஒரு ஜன்னல் வசதி கொடுத்துருக்காங்க பாருங்கள்.
நல்லா இங்கேயும் ஒரு பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க. இந்த ஹாலில் இப்போ ஒன்றுக்கு ரெண்டு ஜன்னல் இருக்குது. அதனால போதுமான அளவுக்கு நல்ல வெளிச்சமும் காத்தோட்டமும் இருக்குது. அடுத்து நம்ம இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா இந்த ஹால்லையே கிழக்கு பார்த்து பூஜை கப்போர்டு கொடுத்துட்டாங்க. பாருங்கள், அகலத்தையும் பார்த்துக்கோங்க, நீளமும் பாருங்கள். நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெரிய ஹால் கொடுத்துருக்காங்க. அடுத்து இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா தரைத்தளத்துல ரெண்டு பெட்ரூமோட கட்டி அமைக்கப்பட்டிருக்கு. இப்போ நம்ம பார்க்குறது இது ஒரு பெட்ரூமு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஓப்பன் கிச்சன் கொடுத்துருக்காங்க. கிச்சன் என்ட்ரன்ஸு நல்லா மல்டி கலரில் பெயிண்ட் பண்ணி ஒரு ஆர்ச் டிசைன் பண்ணியிருக்காங்க. அதுவும் அழகாகவே அமைஞ்சிருக்கு. அதே சேம் பேட்டர்னில் நாலுக்கு ரெண்டு வெர்டிபிள் டைல்ஸ் நல்லா கிளாஸி லுக்கில் இந்த கிச்சன்லேயும் அமைஞ்சிருக்கு. கிச்சனில் பாருங்கள், அது போக வாலில் பூரா கான்செப்ட் டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. ரைட் சைடில் உள்ள நுழைஞ்சோடனே கிச்சனில் ரைட் சைடில் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்து இங்கே ஒரு ஸ்டோரேஜ் பாயிண்ட் வித் மிரரோடய ஒரு அலமாரி இருக்குது பாருங்கள். அடுத்து கிரானைட்டில் மேடை கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த கிரானைட்லேயே எல் டைப்பில் ஒரு மேடை கொடுத்துட்டாங்க. வால் முழுதுமே கான்செப்ட் டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. வெண்டிலேஷனுக்கு இங்கேயும் கிச்சன்லேயும் ஜன்னல் வசதி இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கிச்சனுக்கு எஸ்எஸ்ல வாஷ் பேஷன் கொடுத்துருக்காங்க. அடுத்து போக மாடுலர் கிச்சனுக்குரிய செட்டப் ஃபுல்லாக அண்டரில் ஃபுல்லாகவே செஞ்சு வச்சுருக்காங்க பாருங்கள். இது கிச்சனோட அண்டர் கேபினெட் ஏரியாவில் மாடுலர் கிச்சன் செட்டப் ஃபுல்லாக ஃபுல்லாக திங்ஸ் எல்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க வேண்டியது கிச்சனுக்குரிய வார்ட்ரோப் இருக்காங்க, அதையும் பார்த்துருவோம் பாருங்கள். நல்ல ஒரு டைலான வார்ட்ரோப்பு வித் மிரரோடையே இருக்குது. அது போக பக்கத்தில் இன்னொரு சின்ன வார்ட்ரோப்பு வித் மிரரோடையே இருக்குது. அடுத்து லாஃப்ட் பார்த்துருவோமா? ஏன்னா இந்த த தளத்தில் வந்து நாலுக்கு ரெண்டு வெர்டிபிள் டைல்ஸ் இருக்கிறத பார்த்துட்டோம். அடுத்து லாஃப்ட்லாம் ஸ்டோரேஜ் பாயிண்ட் கப்போர்டு பண்ணி கொடுத்துட்டாங்க. ரைட்டு. அடுத்தும் பார்த்தீங்கன்னா எல் டைப்பில் இருக்குங்க. இந்த பக்கமும் கப்போர்டு ஸ்டோரேஜ் பாயிண்ட் இருக்குது பாருங்க. நல்லா போதுமான அளவுக்கு கிச்சனில் ஸ்டோரேஜுக்கு லாஃப்ட் ஃபுல்லாக கப்போர்டு, அது போக டெய்ல் வார்ட்ரோப் பெருசு ஒன்று, அடுத்து இது மிரரோடைய சின்ன அலமாரி ரெண்டு இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னா அண்டரில் மாடுலர் கிச்சன் செட்டப்போட இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம் ஒன்று. நான் தரைத்தளத்திலே இருக்கிற பெட்ரூமில் நம்ம பார்க்கல, முதல்ல பார்த்தா பெட்ரூம் பார்த்துருவோம் வாங்க. சூப்பருங்க, நல்ல ஒரு ஸ்பேசியஸான பெரிய பெட்ரூமாக தான் கொடுத்துருக்காங்க பாருங்க. நல்ல ஒரு நீளமான பெரிய பெட்ரூமாக தான் இது அமைஞ்சிருக்கு. இங்கேருந்து என்ட்ரு ஆகும்போது பாருங்கள், அந்த ஸ்பேஸ் பார்த்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பெட்ரூமுக்கு நல்ல பெரிய ஜன்னல் வசதி கொடுத்துட்டாங்க. நல்ல வெளிச்சமும் காத்தோட்டமும் இருக்கிறதுக்கு போதான். அடுத்து சேம் பேட்டர்னில் நாலுக்கு ரெண்டு வெர்டிபி டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு ரெண்டு வார்ட்ரோப் இருக்குது. அது போக சென்டரில் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் செட்டப் கொடுத்துட்டாங்க, வித் மிரரோடைய இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னா மேலே லாஃப்ட் ஃபுல்லாகவே கப்போர்டு பண்ணி ஃபுல் ஸ்டோரேஜும் கொடுத்துட்டாங்க. பாருங்கள், ஒன்றுக்கு ரெண்டு வார்ட்ரோப்பு, மொத்தம் மூணு வார்ட்ரோப்பே வந்துடும். மூணு வார்ட்ரோப்பு வித் மிரரோடு இருக்குது. அடுத்து அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூமும் இதெல்லாம் அமைஞ்சிருக்கு. வழக்கமாக நம்ம ஒரு பெட்ரூமுக்கு பார்க்க வேண்டியது பார்த்தீங்கன்னா வெண்டிலேஷன் ஜன்னல் வசதி இருக்கா, அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் இருக்கா, கொஞ்சம் ஃபினிஷிங் வேலை இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அதனால் இன்னும் கோப்பையெல்லாம் பதிக்காமல் இருக்குது. வால் ஃபுல்லும் டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க பாருங்கள். டாய்லெட் பாத்ரூமில் மேலே வெண்டிலேஷனுக்கு ஜன்னல் வசதி இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வீட்டோட லிவிங் ஹால் ஏரியாவுக்கு தான் திருப்பி வந்திருக்கோம். இப்போ நம்ம இந்த வீட்டோட ஒரு பெட்ரூம் பார்த்துருக்கோம், இன்னொரு பெட்ரூம் பார்க்க போகிறோம். வாங்க, இப்போ இந்த வீட்டோட இந்த பெட்ரூமையும் நம்ம பார்த்துருவோம். இது என்ட்ரன்ஸு. அதே சேம் பேட்டர்னில் நாலுக்கு ரெண்டு வெர்டிபி டைல்ஸ். நல்லா இதுவும் ஸ்பேசியஸான பெட்ரூமாக தான் இருக்குது. ஆனால் அந்த அளவுக்கு இல்லைனாலும் இது நல்லா செகண்ட் பெட்ரூமு. இது பார்த்தீங்கன்னா இங்கேயும் ஜன்னல் வசதி கொடுத்துருக்காங்க. அடுத்து இந்த பெட்ரூமுக்கு நம்ம பார்க்க வேண்டியது வழக்கம் போல் வார்ட்ரோப் இருக்கா, ஸ்பேஸ் ஷேப் பார்த்துக்கோங்க. இந்த பெட்ரூம்லையும் நல்லா ஒன்றுக்கு ரெண்டு வார்ட்ரோப் இருக்குது, வித் மிரரோட அமைச்சு கொடுத்துருக்காங்க. மேலே லாஃப்ட் ஃபுல்லாகவே கப்போர்டு பண்ணி காமிச்சிட்டாங்க. சேம் பேட்டர்னில் நாலுக்கு ரெண்டு வெர்டிபி டைல்ஸு நல்லா கிளாஸ் இழுக்குள்ள அமைச்சு கொடுத்துட்டாங்க. அது போக இந்த பெட்ரூமுக்கும் ஜன்னல் வசதி கொடுத்துட்டாங்க. அது போக இந்த பெட்ரூமுக்கு இப்போ பாருங்கள், அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் வசதியும் கொடுத்துட்டாங்க. இது ஒரு இந்தியன் டைப்பில் அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. வால் முழுதுமே கான்செப்ட் டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. வெண்டிலேஷனுக்கு வித் ஜன்னல் வந்து லூவர் கிளாஸோடய அமைச்சு கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இந்த வீட்டோட லிவிங் ஹால் போயிடுவோம். இப்போ நம்ம இந்த வீட்டோட லிவிங் ஹாலுக்கு வந்துட்டோம். அடுத்து நம்ம இந்த வீடு மொட்டை மாடி தான் பார்க்கணும். ஏன்னா இது வந்து தரைத்தளத்துல ரெண்டு பெட்ரூமோட அமைக்கப்பட்ட வீடு. நம்ம இந்த வீட்டை பார்த்துட்டோம் தரைத்தளத்தில். அடுத்து மேலே மொட்டை மாடி தான். இந்த வீடு பார்த்தீங்கன்னா அதாவது நம்ம வந்து தெற்கு பார்த்த மனையில் கிழக்கு பார்த்த தலைவாசலில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி அறுபத்தஞ்சி சதுரடி பில்டிங் கட்டுமானத்தில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. போர் போட்டிருக்காங்க, பார்க்கிங் வசதி இருக்குது, ரெண்டு பெட்ரூம் இருக்குது. அது போக ரெண்டு அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் வசதி இருக்குது. மாடியில் தட்டோடெல்லாம் போயிட்டு கொடுத்துட்டாங்க மொட்டை மாடியில். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த வீடு மாடுலர் கிச்சன் செட்டப்போட தான் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா பால் சீலிங் பண்ணியிருக்காங்க, இன்டீரியர் ஒர்க்லாம் நடந்திருக்கு, வார்ட்ரோப் நல்லா பண்ணி கொடுத்துருக்காங்க, சிறப்பாகவே அமைச்சிருக்காங்க, கப்போர்டு அமைச்சு கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான மூன்றரை சென்ட் இடம், ரோடு உட்பட பார்த்தீங்கன்னா மூன்றரை சென்ட் இடத்துல இந்த வீடு மெயின் ரோட்லேருந்து, பொதும்பு மெயின் ரோட்லேருந்து ஒரு எண்ணூறு மீட்டர் தொலைவில் தான் அமைஞ்சிருக்கு. லே அவுட் அப்ரூவல் இருக்குது, பில்டிங் அப்ரூவல் இருக்குது. இந்த வீட்டுக்கான விலை பார்த்தீங்கன்னா ஓனர் வந்து ஐம்பத்தி மூணு லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை பேசிக்கலாம். இந்த வீடும் இந்த வீடியோவும் நம்ம சேனலும் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே, thank you.